தேர்தல் விதிமுறைகளை ஆளுங்கட்சியினர் அப்பட்டமாக மீறி அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மாற்றியமைக்க வேண்டுமென மூத்த பத்திரிகையாளர் திரு மயிலை பாலு வலியுறுத்தியுள்ளார். இ பி எஸ் ஓ பி எஸ் தேர்தல் பிரச்சாரத்திற்காக கடலூர், தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் அமைக்கப்பட்டு வருவது தேர்தல் விதிமுறை மீறல் என குற்றம் சாட்டினார்.
பொதுவாக திறந்த வாகனங்களில் மக்களை அழைத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறது போக்குவரத்து சட்டம். ஆனால் இந்த சட்டத்தை வந்து பொதுவாக நகரங்களை தாண்டிய அடுத்த சிறுநகரங்கள், கிராமப்புறங்கள் இங்கெல்லாம் வந்து யாருமே அதை வந்து பின்பற்றுறதில்லை. அது அதுவும் குறிப்பாக தேர்தல் காலத்தில் அதை யாரும் பின்பற்றுறதே இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்கிறது இந்த மாதிரி வாகனங்களில் கூட்டி போகிறது தான். ஏன்னா ஒரே நேரத்தில் ஒரு கால்நடைகளை அடைக்கிற மாதிரி ஒரு சின்ன வேனில் ஒரு நூறு பேரை கூட்டிகிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு பேருந்து வந்து நீங்கள் வாடகைக்கு எடுத்தீங்கன்னா அதுக்கு நிறைய செலவாகும். அதனால் வந்து இது ரொம்ப எளிதாக இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது, மக்களும் அதை பற்றிலாம் கவலைப்படுறதில்ல. என்ன ஏதோ பிரச்சாரத்துக்கு போகிறோம், அதுக்கு ஏதாவது ஒரு இது கிடைக்கும், அதனால் வழக்கமாகவும் போகிறாங்க அவங்க. அதனால் வந்து இது ஒரு பெரிய விஷயமாக அவங்க எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இதை வந்து நமக்கு என்ன பார்க்குறோம்னா, பொதுவாக அரசியல் கட்சிக்காரர்கள் வந்து வாக்கு கேட்பது, வாக்கு சேகரிப்பது, தன் கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறது அதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரு மக்களை நாம் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கான பாதுகாப்புங்கிறத ரொம்ப உறுதிப்படுத்தணும். கூடுதலாக கொஞ்சம் செலவு பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்போடு நம்ம அவங்கள கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற இது இருக்கணும். பொதுவாக சாலை வசதி அப்படிங்கிறதோ அல்லது இந்த பாதாள சாக்கடை போடுவது அல்லது வந்து வ குடிநீர் வடி அதாவது இந்த மழைநீர் வடிகால் செய்வது, இதற்கெல்லாம் வந்து இந்த கோ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த நடத்தை விதிகள், அதில் என்ன ஒரு இது வச்சுருக்காங்கன்னு சொன்னால், ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அதை செயல்படுத்துவதிலே தவறில்லை அப்படின்னு வந்து ஒரு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இந்த வழி கொடுத்துருக்கிறது வந்து எதுக்குன்னு சொன்னால், பொதுவாக மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள். பொதுவாக நான் சொல்வதை மிகச் சரியாக நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பெரிய சாலை போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சாலையை முடிக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்டவர்களுக்காக சாலை போடுவது என்பது சரியல்ல, தவறு அது. ஏனென்று சொன்னால், ஒரு முதலமைச்சர் வருகிறார், துணை முதலமைச்சர் இந்த பகுதியிலே வருகிறார் என்பதற்காக இரவோடு இரவாக சாலை போடுவது, செப்பனிடுவது, குண்டு குழிகளை சரி செய்வது என்பது முழுக்க முழுக்க விதிமுறை மீறல். அது ஏற்கனவே திட்டமிட்ட பணி அல்ல. சொல்வார்கள், ஒருவர் வந்து தரையிலே நுழைந்தால் ஒருவர் தடுக்கிலே நுழைந்தால் ஒருவர் தரையிலே நுழைவார் என்று சொல்வார்கள். அதே போல் இங்கே நடத்தை விதிகள் எல்லாமே வந்து மீறுவதற்கான வழிகளை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், மீறிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மீறல்களில் இதுவும் ஒன்று. அப்போ எப்படியெல்லாம் மீறுகிறார்கள் என்பதை கண்டு தேர்தல் ஆணையம் இப்படி சுத்தமாக மீறாமல் என்ன செய்ய முடியும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும்.
திருச்செங்கோட்டில் அஇஅதிமுகவின் சார்பில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு கிராமங்களிலிருந்து ஒரு வேனில் அழைத்து வரப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த வேன் சாலை விபத்திற்கு உள்ளானதில் படுகாயமுற்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வந்துள்ள செய்தி கவலை அளிக்கிறது. பொதுவாக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் Tamilnadu டில் எங்கு பார்த்தாலும் நடக்கின்றன. தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பிரச்சார கூட்டங்களுக்கும் மாலையில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்களுக்கும் அருகில் இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து காசு கொடுத்து மக்கள் இவ்வாறு வேன்களில் போக்குவரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய குட்டி யானை போன்ற சாதாரண வாகனங்களில் படு வேகமாக அழைத்து வரப்படுவதும் விபத்திற்குள்ளாவதும் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கோடை காலத்தில் பகல் வேளைகளில் தேர்தல் பரப்புரை கூட்டங்களை நடத்த வேண்டாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியதைப் போல இப்படி மக்களை மாடுகளைப் போல விலங்குகளைப் போல கொண்டு வருவதையும் தடை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட விபத்துகளில் சிக்கக்கூடிய அந்த மக்கள் அவர்களால் எந்த விதமான மருத்துவ சிகிச்சையை பெற முடியும்? அதிலும் அவர்கள் கொண்டு சென்று சேர்க்கப்பட்ட அருகில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்களே இல்லை என்று வேறு கேள்விப்படுகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து நேர்ந்தால் யார் பொறுப்பாக பொறுப்பாக முடியும்? அவர்களுக்கு எங்கே எங்கே இருந்து இழப்பீடு கிடைக்க முடியும்? பிரதான சாலைகளிலிருந்து உள்ளே செல்லக்கூடிய சாலைகள் எல்லாம் சீர் சம சீர் செய்யப்பட்டு பலகால பல ஆண்டுகளாகின்றது. எனவே விபத்துகள் அதிகமாகும். அவர்கள் சிகிச்சைக்காக வரும்பொழுது மருத்துவமனையில் போதுமான மருத்துவ வசதிகளும் மருத்துவர்களும் இருப்பதை தேர்தல் ஆணையமே உறுதி செய்ய வேண்டும். தேர்தல் முடியும் வரை இதை ஒரு விதிமுறையாக தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றொன்று, இப்பொழுதெல்லாம் எங்கு பார்த்தாலும் முதல்வரோ அல்லது துணை முதல்வரோ வரக்கூடிய பிரச்சார கூட்டங்களுக்கு வரும் இடங்களிலெல்லாம் அவசர அவசரமாக இரவில் சாலைகளை போடுகிறார்கள். இதை எவ்வாறு அனுமதிக்கிறது தேர்தல் ஆணையம் என்று புரியவில்லை. திட்டங்களின்படி ஏற்கனவே எந்தெந்த சாலைகளெல்லாம் போடப்பட வேண்டுமோ அதனை ஒப்புதலை பெற்றுத்தானே செய்ய வேண்டும். இப்படி இவர்கள் வந்து கலந்து கொள்வதற்கு வசதியாக மட்டுமே சாலைகளை போடுவது என்றால் இது ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்குவதாக, மக்களினுடைய வாழ்விற்காக நிரந்தரமாக இருக்க வேண்டிய நல்ல சாலைகள் நம்முடைய வீட்டிற்கு அல்லது நம்முடைய பகுதிக்கு நம்முடைய நகரத்திற்கு முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சரோ வந்தால்தான் சாலை போடுவார்கள் என்கின்ற நிலை ஏற்படுவது அவலம் அல்லவா? எனவே இதை தேர்தல் ஆணையம் பொருட்படுத்தி இப்படிப்பட்ட செயல்களை தடுக்க வேண்டும்.